வணக்கம், என் பெயர் சிந்து பன்னீர்செல்வம். நான் ஒரு மருந்தாளுநர். ப்ரீஸ்ஹேலர் எப்படி பயன்படுத்துவது என்பதை நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். இது ஒரு உலர்தூள் சாதனம் அல்லது DPI ஆகும். உங்கள் இன்ஹேலர் நுட்பத்தை சரியாக பெறுவது மிகவும் முக்கியம், ஏனெனில் அறிகுறிகளை சிறப்பாக நிர்வகிக்க உதவுகிறது. உங்கள் இன்ஹேலரை பயன்படுத்தி வசதியாக உணர சில முயற்சிகள் எடுக்கலாம். பயிற்சியின் மூலம் அது எளிதாகிவிடும்.
உங்கள் இன்ஹேலரை பயன்படுத்த முதலில் தொப்பியை கழற்றவும். ஊதுகுழலின் உள்ளே எதுவும் இல்லை என்பதை சரிபார்க்கவும். ஊதுகுழலை பின்னுக்கு தள்ளி இன்ஹேலரை திறக்கவும். அடுத்து கோப்பலும் பெக்கிலிருந்து ஒரு கேப்சூலை எடுத்துக் கொள்ளுங்கள். ஃபாயில் பிளிஸ்டர் பெக்கில் சீல் செய்யப்பட்டிருந்தால் மட்டுமே கேப்சூலை பயன்படுத்தவும். கேப்சூலை இன்ஹேலருக்குள் வைக்கவும். கேப்சூலை ஊதுகுழலில் வைக்காமல் உள் அறைக்குள் வைப்பது முக்கியம். ஒரு கிளிக் கேட்கும் வரை இன்ஹேலரை மூடு. கேப்சூலில் ஒரு துளை செய்ய இன்ஹேலரின் பக்கத்தில் உள்ள இரண்டு பட்டன்களை அழுத்தி விடுங்கள். உங்கள் டோஸ் இப்பொழுது தயாராக உள்ளது. ஓகே, இன்ஹேலரை கிட்டத்தட்டமாக பிடித்துக் கொள்ளுங்கள். ஆனால் அதை தலைகீழ சாய்க்க வேண்டாம், ஏனெனில் தூள் வெளியேற்றலாம். உட்காரவும் அல்லது நேராக நிற்கவும் மற்றும் உங்கள் கன்னத்தை சிறிது சாய்க்கவும், ஏனெனில் இது மருந்து உங்கள் நுரையீரலை அடைய உதவுகிறது. உங்கள் நுரையீரல் காலியாக இருக்கும் வரை மற்றும் சுவாசிக்க தயாராக இருக்கும் வரை உள்ளிழுப்பிலிருந்து மெதுவாகவும் மெதுவாகவும் சுவாசிக்கவும். இறுக்கமான முத்திரையை உருவாக்க உங்கள் உதடுகளை ஊதுகுழலை சுற்றி வைக்கவும். உங்கள் நுரையீரல் நிரம்பியதாக உணரும் வரை விரைவாகவும் ஆழமாகவும் சுவாசிக்கவும். அதிர்வரும் சத்தத்தை நீங்கள் கேட்க வேண்டும். உங்கள் வாயிலிருந்து இன்ஹேலரை எடுத்து 10 வினாடிகள் வரை அல்லது உங்களால் முடிந்தவரை உங்கள் மூச்சை பிடித்து கொள்ளுங்கள். பின்னர் இன்ஹேலரில் இருந்து மெதுவாக மூச்சை வெளியே விடவும். நீங்கள் சுவாசிக்கும் போது அதிர்வரும் சத்தம் கேட்கவில்லை என்றால் கேப்சூலை உள் கேப்சூலை அறையில் சிக்கியிருக்கலாம். ஊதுகுழலை பின்னுக்கு தள்ளி இன்ஹேலரை திறந்து இன்ஹேலரின் அட்டப்பகுதியை மெதுவாக தட்டுவதன் மூலம் கேப்சூலை தளர்த்தவும். ஊதுகுழலை மூடிவிட்டு மெதுவாகவும் மெதுவாகவும் சுவாசிப்பதன் மூலம் தொடங்கும் படிகளை மீண்டும் பின்பற்றவும்.
நீங்கள் முடித்ததும் இன்ஹேலரை திறந்து கேப்சூல் காலியாக உள்ளதா எனச் சரிபார்க்கவும். அது இருந்தால் அதை தொட்டியில் வைத்து இன்ஹேலரை மூடி தொப்பியை மாற்றவும். கேப்சூல் காலியாக இல்லை என்றால் படிகளை மீண்டும் செய்யவும். நீங்கள் ஸ்டீராய்டுகளை கொண்ட இன்ஹேலரை பயன்படுத்தி இருந்தால் பக்க விளைவுகளின் வாய்ப்பை குறைக்க உங்கள் வாயை தண்ணீரில் துப்பவும்.
உங்கள் இன்ஹேலர் அல்லாத பிற மருத்துவ சாதனங்கள் பயன்படுத்துவதற்கான கூடுதல் உதவிக்குறிப்புகளுக்கு எங்களின் மற்ற காணொளியை பார்க்கவும்.